தொடர்ந்து அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு ரவீந்திரன் துரைசாமி.
வணக்கம்.
வணக்கம். இப்ப கூட்டணி குறித்து விஜய் தெளிவுபடுத்தி இருக்கிறார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? ஏன்னா திமுக பாஜக ஆல்ரெடி ரூல்ட் அவுட், அதிமுகவுடன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்ட நிலையில முதலமைச்சர் வேட்பாளராகவும் இவர் தலைமையில் கூட்டணி, தவெக தலைமையில் கூட்டணிங்கிறதையும் இன்னைக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன செய்தி நாம புரிஞ்சுக்கலாம்?
எல்லாத்தையும் ஏமாளியாட்டாக்கி எல்லாத்தையும் முட்டாள்கள் ஆக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தீர்மானத்தை முதல்ல போட்டிருக்காங்க. கூட்டணி பற்றி முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் விஜய்க்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவரு அதிமுக பாஜக கூட்டணியில ஒரு அங்கமாட்டு அவரை கேட்டா போய் சேர்ந்துட்டா நாங்க விஜய்க்கு அதிகாரம் கொடுத்தோம், அந்த அதிகாரத்தை விஜய் பயன்படுத்திட்டாருன்னு சொல்ல முடியுமா முடியாதா?
பிஜேபி கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீங்க முட்டாளாக்குறாங்க இல்ல இப்படி பண்றாங்கன்னு ஆவேசப்படுற அளவுக்கு என்ன இருக்கு இதுல? எப்படி நீங்க அந்த அளவுக்கு ஆவேசப்படுறீங்க?
நான் ஒன்னும் ஆவேசப்படல. கூட்டணி பற்றி முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் விஜய்க்கு இருக்கும் போது அந்த இதை அவர் ஏன் திரும்ப அதை அப்சார்ப் பண்ணி அதை அந்த கொள்கை முடிவுல ரெண்டு எதிரில ஒரு எதிரி தான் வைக்க முடியும்.
ம்
அம்பேத்கர் சொன்னது மாதிரி ஐடென்டிஃபை த எனிமின்னு திமுகவை தான் எதிரியா ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன்னு சொல்லி அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள நான் போறேன், எனக்கு அந்த அதிகாரத்தை தவெக கொடுத்திருக்காங்க, முத தீர்மானமே அதுதானே அவரு சொல்ல மாட்டாருன்னு என்ன நிச்சயம் இருக்கு.
ம் ம் ம்
இதுல நான் ஒன்னும் நிதானமா தான் பேசுறேன், அதை நான் எனக்கு தெரிஞ்ச அளவுல இன்டர்பிரட் பண்றேன்.
ம்
அடுத்து தன் தலைமையில கூட்டணின்னு சொல்றாரு. அவர் தலைமையில இதுவரை யாரு கூட்டணி வர்றதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க?
ம்
இப்ப திமுக கூட்டணின்னு சொன்னா வெற்றி பெற்ற கூட்டணி அப்படியே இருக்கிறாங்க. அந்த ஆப்ஷனை மற்றவங்களும் ஓபன் பண்ணியிருக்கிறாங்க. தவெக கூட்டணி ஆப்ஷனை யார் ஓபன் பண்ணியிருக்கிறா? டிஸ்கிரீட்லி அன்புமணி ராமதாஸ் ஓபன் பண்ணியிருக்கிறாரு, ஓபிஎஸ் ஓபன் பண்ணியிருக்கிறாரு, கிருஷ்ணசாமி ஓபன் பண்ணியிருக்கிறாரு.
ம் ம்
இது கூட அவங்க வந்து டைரக்டா ஒரு பெரிய அளவுல ஓபன் பண்ணல.
ம்
அந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கு விஜய்க்கு அரசியலிலும் சாதிக்க வாழ்த்துகிறேன்னு அன்புமணி சொல்லியிருக்கிறாரு, ஓபிஎஸ் சொல்லியிருக்கிறாரு, கிருஷ்ணசாமியும் விஜயோட கூட்டணி ஆட்சிங்கிற இது கரெக்ட்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
ஸோ இந்த இடத்துக்குள்ள அன்டெஸ்டட் not proved Vijay கிட்ட யார் கூட்டணி வர்றதுக்கு தயாரா இருக்கிறா
ம் ம் ஓகே, அந்த வகையில இதற்கான ஓகே, எனக்கு புரியுது, உங்களுடைய கருத்தை நான் புரிஞ்சுக்கிறேன்.
சொல்லுங்க நீங்க.
கூடுதலா ஆகஸ்ட் மாசம் இரண்டாவது மாநில மாநாடு, செப்டம்பர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் நேரடியா மக்களை சந்திக்கக்கூடிய சுற்றுப்பயணம்ங்கிற அறிவிப்பும் வெளியிட்டிருக்கிறாங்க. இது என்ன விதமான இம்பாக்டை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா மாநாடு நல்ல கூட்டம் வரும், அவர் போகக்கூடிய இடத்துக்கு நல்ல கூட்டம் வரும். இதை காட்டி தனிச்சு போறாரா, அதிமுக கிட்ட பேரம் பேசுறாரா, பாஜக இல்லாத அதிமுக கிட்ட நான் வந்துடுறேன்னு கூட்டத்தை காட்டி பேரம் பேசுறாராங்கிற உரிமை அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. கூட்டணியை பற்றி முடிவெடுக்கிற உரிமை விஜய் கொடுக்கப்பட்டிருக்குது.
ம்
அது பிரைமரின்னு நிக்க போறாரா, சபார்டினேட்டா போக போறாராங்கிற உரிமை அவர் கையில தான் இருக்குது.
ம்
நான் இதை ஏன் சொல்றோம்னா, கோயம்புத்தூர்ல பூத் கமிட்டி கூட்டத்தில் போகும்போது நான் மக்கள் நலனுக்காக என்ன முடிவு வேணாலும் எடுப்போம்னு சொன்னாரு. அதையும் கருத்துல கொண்டுதான் நான் இதை சொல்றேன். ஊடகவியலாளர்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ற வேலையை தான் செய்யறாரு. ஏன் நாம் தமிழர் சீமான் மாதிரி 234 தனிச்சு போட்டின்னு ஸ்ட்ராங்கா அறிவிச்சிடலாமே, 234 தனிச்சு போட்டி எங்ககிட்ட கூட்டணிக்கு வந்தா அவங்கள சேர்த்துக்கிடுன்னு சொல்லிட்டு போயிடலாமே. உங்ககிட்ட தான் இதுவரை யாரும் அன்டெஸ்டட் not ப்ரூவ்ட கூட்டணி வரலையே. அப்போ பப்ளிசிட்டி ஓரியன்ட் உங்களை பற்றிய அரசியல் போக்கஸை முன்னிறுத்தக்கூடிய வேலையை லாவகமா திறமையா செய்றீங்க.
ஓகே, நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.